தலைவர் ஐயா கோமல் சேகர் ஐயா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இதில் எடுக்கிறேன், அதை கட் பண்ணிடு, இதில் எடுக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஆ.
பூம்பற்ற புலியூரானை பேசாத நாளும் பிறவா நாளும்.
இருடா. எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி எனது உரையை தொடங்குகிறேன். இது ஒரு நெடிய வரலாறு. இந்த ஆக்கூரில் இன்றைக்கு இந்த வழிபாட்டு மன்றம் இருக்கிறது என்றால் ஒரு நெடிய வரலாறு. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இங்கே வந்து அதிகமாக வழிபாடு கிடையாது. ஒரு நாலைந்து பேர் தான் வருவார்கள். கோயில் எந்த நிலையில் இருந்திருக்கும் என்று கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில் இருந்த காலத்திலே மயிலாடுதுறையிலிருந்து முருகானந்தம் என்ற ஒரு அன்பர், ஒரு பெரிய ஒரு சிறந்த அடியார், கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் வந்து என்னுடைய பள்ளிகளுக்கெல்லாம் அவர் வந்து துணை நின்று பல மாநாடுகள்லாம் நடத்துவதற்கு துணை நின்றார். அவர் இதை போல பல ஆலயங்களை போய் ஒரு அடிப்படை வழிபாட்டு மன்றம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி மகேந்திரப்பள்ளி, திருநாட்டியத்தங்குடி, அடுத்து ஆக்கூர் இந்த தான்தோன்றீஸ்வரர் முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே தொடங்கினார். அங்கேயெல்லாம் அது தொடர்ந்து நடக்கவில்லை.
சட்டையை ஒரு இடத்துல வைக்கணும்.
இங்கே வந்து ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டு விட்டது.
எங்க போனாலும் சுத்திக்கிட்டே இருக்கு.
அப்பொழுது இந்த ராஜேந்திரன்னா சிறு பையன், அப்போ ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இந்த அளவுக்கு தான் இருக்கும்.
பார்த்து நின்னா பேசுற மாதிரி இருக்கும்.
கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் என் நான் கூட பலர்கிட்ட வந்து சொல்லுவேன், ஒரு வழிபாட்டு மன்றம்னா எப்படி நடத்தணும்னா நீங்கள் வந்து எதுவுமே நான் சொல்ல, எந்த சனிக்கிழமை வேணாலும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ஆக்கூருக்கு போங்க, அங்கே போனீங்கன்னா அவங்க எப்படி நடத்துகிறாங்களோ அதை கூட நீங்கள் வார வழிபாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து தொடர்ந்து மிகவும் சிறப்பாக நடத்தி வருகிறார். எனக்கு இறைவன் திருவருளால் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று அப்பொழுதுதான் வந்து மிக மோசமான நிலையில் இருந்தப்போ இந்த ஊர் பெரியோர்கள்லாம் கூடி, எல்லோரும் இந்த ஊரில் உள்ளவர்கள்லாம் கூடி இதை திருப்பணி செய்ய வேண்டும் என்று தொடங்கினார்கள். அப்பொழுது எங்களை வந்து மேலப்பாதியில் நாங்கள் வந்து திருப்பணி அங்கே இருக்கும்பொழுது வசந்தகுமார் சாரோட இருக்கும்பொழுது இந்த ஊர் பெரியவர்கள்லாம் பார்த்தாங்க. அதன் மூலம் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி ஒரு சிறு பங்கு தான், நாங்கள் ஒன்றும் பெருசாக செய்யலை, ஒரு சிறு பங்கு ஏற்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்தது. இதுதான் தாந்தோன்றி ஈஸ்வரரோட ஒரு பேரருள்.
இப்படி பார்க்கும் பொழுது பல இன்னல்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆயிரம் பேருக்கு வந்து திரு அமுதம் ஊட்டுவது என்றால் எவ்வளவு பெரிய ஒரு விழா, அதுக்கு எவ்வளவு வந்து முயற்சி எடுக்க வேண்டும். அந்த ராஜேந்திரன் வந்து படாத பாடுபட்டு இதெல்லாம் செய்து வருகிறார். ஒரு வழிபாட்டு மன்றம்னா நடத்துதுன்னா எவ்வளவு கஷ்டங்கிறது வந்து நடத்தி பார்த்தா தான் தெரியும். நாங்கள் பல அனுபவங்களை வந்து சொல்கிறோம். பல பிரச்சனைகள் வரும், பல இது வரும். எந்த வித ஜாதி வேறுபாடும் இல்லாமல் இதுதான் பார்க்கணும். ஒரு எல்லா இனத்தவரையும் வந்து சேர்த்து இந்த வழிபாட்டை உட்படுத்தி அவர்களுக்கு கூட சில பொறுப்புகள்லாம் வந்து கொடுத்து இதை வந்து அற்புதமாக வந்து நடத்தி இன்றைய வரலும் நடத்தி வருகிறார். சிறு சிறு இடையூறுலாம் எல்லாம் இறைவன் செய்வதுதான், இது வேற ஒன்றும் யாரும் செய்யறதில்லை. நம்ம வந்து மேலும் மேலும் பக்குவப்படுத்துவதற்கு எந்த சூழ்நிலையிலையும் வந்து இவன் வந்து இவனுடைய திருத்தொண்டிலிருந்து வழுவாமல் இருக்கிறானா என்று உலகுக்கு அறிவிக்க இறைவன் வந்து யாரையும் சோதிப்பதில்லை. இவனோட திண்மை என்ன எல்லாருக்குமே அவர் எல்லாரையும் தெரியும். நாயன்மார்கள் வரலாறுனே எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து அளவற்ற ஒரு இடர்பாடுகள் எல்லாம் ஏற்படுத்தி எந்த இடர்பாடு வந்தாலும் தான் எடுத்துக்கொண்ட அந்த ஒழுக்க நெறியிலே தன்னுடைய கொள்கையிலிருந்து அவங்க வந்து விட மாட்டாங்க என்பதற்கு ஒரு உதாரணமாக உலகோருக்கு காட்ட வேண்டும் என்றால் எந்த நாயன்மாரையும் சோதனை செய்யல. அப்படித்தான் சில சோதனைகள் இந்த மன்றத்திற்கும் ஏற்பட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தோரு ஆண்டுகளாகனா ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இந்த பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது, வழிபாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களெல்லாம் திருமணம் செய்து வெளியூருக்கு போயிடுவாங்க, தொழில் நிமித்தம் வெளியூருக்கு போயிடுவாங்க. அப்படி இருந்த போதிலும் இந்த விழாவிற்கு கூடிய வரையிலும் அவர்களும் வந்து வந்து கொண்டிருக்காங்க. இது ஒரு சாதாரண இது இல்லை, பல ஊரில் எங்களால் முயன்ற முடியாத விஷயம். ராஜேந்திரன் அன்னைக்கு வந்து இதை கட்டி காத்து முப்பத்தோரு ஆண்டுகளாக வர்றாருன்னா பல இடங்கள்ல வந்து செய்ய நாங்கள்லாம் முயற்சி செய்து முடியல. அந்த ஏன்னா அந்த அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு அந்த அருள் இல்லையா, இல்லை எங்களுக்கு வந்து அந்த சக்தி இல்லையா, அதெல்லாம் தெரியல. இந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருந்துட்டு வர்றாரு. பெரிய அளவில் செலவான செலவினம் ஆகக்கூடிய விழா. ஊரில் உள்ள பொதுமக்கள்லாம் நிறைய அளவுக்கு பங்களிப்பு செய்கிறார்கள். அதுலேயும் வந்து குறைவு ஏற்பட்டால் இவரே வந்து அயலறியாமல் அதெல்லாம் போட்டு அடித்து அதெல்லாம் செய்யக்கூடியதுன்னு சொல்கிறாங்களே, அப்படிலாம் வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இது இந்த தளத்தை பற்றி நம்ம வந்து சொல்றதுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல காலமாக ஆண்டுதோறும் வந்து பேசுகிறாங்க, வார வழிபாட்டு மன்றத்திலையும் பேசுகிறாங்க. இந்த தளத்தோட பெருமைக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது. ஞானசம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் அப்படி வந்து போற்றி சேர்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அம்மா வந்து நமக்கு இன்றைக்கு விளக்கமாக அதை வந்து சொல்லுவார்கள். இன்றைக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் என்னன்னா, யாராவது இந்த திருத்தொண்டுல சிறந்தவர்கள் எங்கேயாவது இருக்கிறார்களா, எங்கெங்கே இருக்கிறார்கள், அவர்களை வந்து நாம் வந்து இந்த மேடையிலே வைத்து அவர்களை சிறப்பு செய்து அதனால் வந்து போற்றி புண்ணியம் கொள்ளுதல்னு பேர். நல்ல ஒரு சிறந்த அடியார்கள் வந்து போற்றுவதால் அவர்களுக்கு ஒன்றும் பெரியதில்லை, அது போற்றி புண்ணியம் கொள்ளுதல். அப்படி வந்து நினைக்கும் போது நமக்கு தான்தோன்றீஸ்வரர் அருளாலே என்னோட வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து இந்த திருப்பணிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அன்பர்கள் இருவருடைய பேர் தான் எனக்கு நினைப்பு வந்தது. இப்போ காவாலக்குடி கண்ணன் என்பது காவாலக்குடியிலிருந்து திருவாரூரிலிருந்து மன்னார்குடி போகிற பாதையில் கமலாபுரம் என்று வரும். அங்கே ஒரு ஆறு வரும். அங்கேருந்து கொரடாச்சேரி போகிற வழியில் கண் கொடுத்தவன் ஒரு ஊர் இருக்கு, அது ஆற்றுக்கு இக்கரையில் இருக்கு, ஆற்றுக்கு மறுகரையில் இந்த காவாலக்குடி இருக்கு. அந்த ஊர்ல வந்து பிறந்தவர் இவர். அந்த கண் கொடுத்த வனிதங்கிறது இப்போ நம்ம ஆலயம் இருக்கு இல்லையா, இந்த ஆக்கூர் ஆலயம், இதை விட இன்னொரு பிரகாரத்தை சேர்த்துங்க. அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பிரகாரத்தோடு இருந்து ஒரு பிரகாரமே சுற்றுச்சுவர் விழுந்து ரெண்டாவது பிரகாரமும் விழுந்து இருநூறு காட்டுக்கருவு முள்ளெல்லாம் இருக்குல்ல மரங்கள்லாம், இருநூறு மரங்களுக்கு மேலே முளைத்து கிட்டத்தட்ட கருங்கல் திருப்பணி. கண் கொடுத்த வனிதம்னா சுந்தரமூர்த்தி சாமி கண் பெற்ற வரலாறோட அது ஒரு தொடர்புடைய அப்படிப்பட்ட ஒரு தலம். கருங்கல்லாலேயும் அந்த காலத்தில் கட்டி இருந்தது. முற்றிலுமாக வந்து சிதிலமடைந்த நிலையில ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு மேலே நாங்கள் வசந்தகுமார் நாங்கள்லாம் பல இடங்கள்ல இருந்து திருப்பணி பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு தொடர்பு உண்டு. அந்த வாழ்நாளில் ஒரு முதன்மை பணியை அது யாராலையும் செய்ய முடியாது. இறையர்களும் இவருடைய முயற்சி இவருடைய முயற்சி இறையர்கள் நிகழ்ந்தது. ஏனோ தானோலாம் பண்ண அந்த ராஜகோபுரமே விழுந்துடுற அளவுக்கு மோசமான நிலையில் இருந்தது. அதையும் வந்து கட்டி திருப்பணி செய்து வசந்தகுமார் அவர்கள் அதை வந்து பெரும் அளவில் வந்து அதை பிரித்து கட்டுவதற்கெல்லாம் தொண்டாற்றினார். அதை விட இல்லாமல் இவர் வந்து என்னன்னா இந்த அதிகாரிகள்லாம் பழகக்கூடியது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இது இருந்தாலும் ஒரு அறநிலைத்துறையாக இருக்கட்டும், தொல்லியல் துறையாக இருக்கட்டும், இந்த அதிகாரிகள்லாம் ஒரு சுமூகமான பழகி அங்கே என்ன பண்ணாரு, அந்த அந்த ஆலயத்தை எடுத்து கட்டி மக்களுக்கெல்லாம் பயன்பாடு வழியாக ஒரு திருமண மண்டபத்தை அந்த தொல்லியல் துறையிலேயே வந்து ஒரு திருமணத்துக்கெல்லாம் வந்து பயன்படக்கூடிய அளவுக்கு பின்னால் இருந்த ஒரு பெருமாள் கோயிலையும் எடுத்து கட்டி முன்னாடி ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துக்கு வந்து அந்த தொல்லியல் துறையிலேருந்து வாங்கிய சுவர், அந்த காம்பவுண்டுன்னா அப்படி அப்படி இல்லாமல் காங்கிரீட் சுவராகவே கட்டி திருப்பணி பண்ணார். அடுத்தது வந்து காவலக்குடி அவர் ஊர்லேயே அவங்க பரம்பரை ட்ரஸ்டியாகவே அவங்க இருக்காங்க. அவங்க குடும்பத்தில் ஒரு சிவாலயத்தை சிறப்பாக நடத்தி அது ரெண்டு தடவை கும்பாபிஷேகம் பண்ணிட்டாரு. அதே ஊரில் அந்த தெருவில் மேற்க ஒரு சிவாலயம் ரொம்ப மோசமாக சிதிலம் அடைந்திருந்தது, அதையும் எடுத்து பண்ணார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பது சிவாலயத்திற்கு மேல் அவருடைய பங்களிப்பு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா தோள் கொடுத்து அங்கங்கே வழிகாட்டி இருநூத்தி ஐம்பது சிவாலயங்களுக்கு மேலே கலந்து அதில் வந்து பங்கெடுத்திருக்காரு. பல்வேறு இதாக எடுத்து பல்வேறு பல பல பெரியோர்களையெல்லாம் அணுகி அவர்களையும் வந்து அதில் ஈடுபட செய்து அவர்களையும் புண்ணியம் கொள்ள செய்து இடையறாத பணி. அது மட்டும் இல்லை, நீங்கள் சிவாலயம் மட்டும் எடுத்துக்கிட்டா இருக்காது, நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். என்னைக்கு இன்னைக்கு யார் பத்திரிகை எடுத்துகிட்டு வர்றாருன்னு தெரியாது. எங்களுக்கெல்லாம் இதுதான் பிரச்சனை, எந்த ஊர்லேருந்து எந்த பத்திரிகை எடுத்துட்டு வர்றாங்க. நீங்கள் மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில்னா சிவன் கோயில் தான் கட்டணும்னு சொல்ல முடியுமா? குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாய் இது பண்ணுனா எங்கள் பையன்கிட்டலாம் சொல்லி வச்சிருக்கோம், எழுபது கோயில் வருது அவங்களுக்கு பத்திரிகை வருஷத்துக்கு, யாரையும் திருப்பி அனுப்பிடக்கூடாது, ஏதாவது ஒரு பொருள் வந்து நீங்கள் செஞ்சு தான் அனுப்பணும்னு சொல்லி அப்படி தான் பயிற்சி வச்சிருக்கேன். அதே நிலை தான் எல்லாத்தையும் எதிர்கொண்டு இன்றைய தொடரும் வந்து சிறப்பாக செய்து வருகிறார். அதோடு இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் அந்த விழாக்கள் எல்லா விழாக்களையும் எடுத்து செய்ய சொல்லி ஒரு விழா கூட ஒரு மாதாந்திர விழாக்கள் விடுறதில்லை. இவர் ஆலயமாக இருக்கட்டும், சுற்றுப்புற ஊர்களில் உள்ள ஆலயங்கள் எல்லாம் அந்த விழாக்களை எல்லாம் எடுத்து செய்ய சொல்லி அவற்றையும் வந்து பின்னிருந்து தோள் கொடுத்து எப்படியெல்லாம் வந்து நடத்த வேண்டும் என்று வழியை காட்டி அப்படியும் வந்து சிறப்பாக செய்து வருகிறார்.
நான் வந்து சில சில அதுதான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்து நமது கார்த்திகேயன், சபா கார்த்திகேயன் திரு சிற்றம்பலம். அந்த திருச்சிற்றம்பலம் ஆலயம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுல ரெண்டு அப்போ ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ ரெண்டாவது நிலையம் பண்ணி முடிச்சுட்டாரு. அந்த ரெண்டு பணிகளை அவருக்கு முன்னெடுத்து செல்லுதல்னு ஒன்று இருக்குல்ல, ஊரில் எல்லாரும் வந்து இருந்தால் கூட அதை முன்னெடுத்து நல்ல முறையில் வழிகாட்டி செல்லக்கூடியது. அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் வெண்ணி விளத்தொட்டின்னு சொல்லி வைப்பு கோவிலாக அது வரும். அது வந்து அந்த பழைய காலத்திலேயே அதோட பெருமை கருதி அரசர்கள் காலத்திலேயே கருங்கல்லால் கட்டப்பட்ட பெருமை திருப்பணி செய்யப்பட்ட ஊர். ஒரு ஐம்பதே குடும்பங்கள். அது ஒரு பரம்பரை ட்ரஸ்டி இருக்காரு. அவங்களுக்கு பொருள் பத்தாது, இந்த கோயில் அவர் கட்டணும்னா பத்தாது. ஒரு பரம்பரை ட்ரஸ்டி இருக்காரு. அது வந்து கைவிடப்பட்ட நிலையில இவரை போய் அங்கே இருந்து அதை எடுத்து கட்டி அப்போ எங்களை தொடர்பு கொள்ளும்போது நான் கோவை வசந்தகுமார் ஐயாவை அழைத்து கொண்டு போய் நானும் போய் அதை திருப்பணி செய்வதற்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி சி அதை சிறப்பாக அந்த திருப்பணியை செய்து முடிக்கும். இப்போ மீளவும் வந்து நான் சொல்லி காட்டி அந்த கோயில் நம்ம இல்லைன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. உங்கள் திருச்சிற்றம்பலம் பண்ணுறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்குன்னா அது பிரச்சனை இல்லை. உள்ளத்தொகை நம்ம பண்ணியே ஆகணும்னு நான் ரெண்டு ஆண்டுகளாக இவருக்கு தொடர்ந்து தொலைபேசி செய்ய இப்பொழுது அந்த அரசாணை பெறப்பட்டு இப்போ நாங்கள் வந்து பாலஸ்தாபனம் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து என்ன என்ன பண்ணாங்க, ஒரு மாரியம்மன் கோயில் அந்த திருச்சிற்றம்பலத்தில் கட்டிட்டு கார்த்தியம் அவர் இன்னொரு புள்ள அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் வந்துட்டு போகணுன்னாங்க. என்ன மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் கூப்பிடுறீங்களா என்ன, நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்து போகணும், நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொன்னார்.
வாங்கய்யா.
இங்கேருந்து போனால் அந்த குளத்தோட தென்கரையில் இருக்குது இந்த மாரியம்மன் கோயில், மிகவும் சிறப்பாக கட்டியிருந்தாங்க. வடகரையில் பார்க்குற ஒரு கட்டடம் வந்து ஒரு கோயில் பிள்ளையார் கோயில் இருக்குது, இன்னொன்று இடிந்து விழுந்தது போல இருந்தது. அது என்ன கார்த்திங்கன்னா, இல்லை இல்லை இங்கே சோமசுந்தர சித்தர்னு இருக்காங்க. அங்கே ஒரு வரலாறு இருக்குது. திருச்சிற்றம்பலங்கிற பேர் வந்ததுக்கே ஒரு வரலாறு. ஒரு பெரிய முனிவர் வந்து தினம் தில்லையில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வருவாராம். போகும்போது இப்போ மழை வெள்ளத்தால் போக முடியலன்னா உனக்கு நான் இங்கேயே காட்சி கொடுக்குறேன்னு சொல்லி அங்கே காட்சி கொடுத்தது அந்த திருச்சிற்றம்பலம்னு அந்த பேர் வந்தது. அந்த ஊருக்கு பேர் வந்ததே, அந்த கோயிலுக்கு பேர் வந்ததே. அப்படிப்பட்ட கோயில். அந்த சோமசுந்தர சித்தர்னா அவரோட சீடர் ஒருத்தர் பலகாலம் அங்கே வந்து பயிற்சி பண்ணி அந்த சித்து வேலைகள்லாம் செஞ்சு அந்த மக்களுக்கு வழிபாட்டு நிறைய செஞ்சிருக்காரு. அவரை வந்து அங்கே சமாதி வைத்திருக்காரு. சரி வாங்க கார்த்தி அங்கே போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த மேடை அளவில் இருக்க இந்த ஒரு லிங்கமூர்த்தி மட்டும் இருக்குது, அந்த கல்லெல்லாம் விழுந்து கிடக்கு. என்ன கார்த்தி இப்படி பண்ணிட்டீங்கன்னா அதோட பெருமையை சொல்கிறாரு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாங்கள் வந்து ஒரு இதில் வந்து வழிபாடு பண்ணி எங்கள் பெரியவர்கள்லாம் நூறு பேருக்கு சாப்பாடு போடுவாங்க அப்படி ஆகிட்டுனாரு. நீங்கள் மாரியம்மன் கோயில் இருக்கிறபடி இருக்கட்டும், உடனே இதை எடுத்து நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லி நான் வேற பத்து ரூபா கூட கொடுக்கல, கட்டுங்க கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டாங்க. கட்டிட்டு நீங்கள் இந்த கும்பாபிஷேகத்தை தனியாக வைக்காதீங்க, இதுக்கு மூணு லட்சம் வேண்டாம் வேண்டாம், அந்த மாரியம்மன் கோயிலே ஒரு குண்டத்தை கட்டி வச்சு அன்றைக்கே பண்ணி விட்டுருன்னு சொல்லி அந்த கோயிலை எடுத்து வந்து முழுமையாக கட்டி அதை இன்றைய வரலாம் அவங்க அவரு பையனும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இவரே இல்லைன்னா அவர் பையனுக்கும் வந்து பயிற்சி கொடுத்து பூஜை பண்ண ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே தில்லையில போய் தில்லையில போனால் இவருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. தில்லை ரகசியம் நமக்கெல்லாம் தெரியாது, கார்த்திக்கு தான் தெரியும். அங்கே போய் அவர்களுக்கு வந்து அதாவது வெளியில் தெரியாத வேர்கள் சொல்வார்கள்ல, அதை போல் அவர்களுக்கு தீட்சிதர்கள்லாம் அவங்களுக்கு வந்து பல உதவிகள்லாம் வந்து செய்து அங்கே வந்து அப்புறம் வந்து இந்த இது இருக்கு இல்லையா, இளைய இளமையாக்கினார் கோயில்.
ஒரு நாள் என்ன பண்ணாரு, அங்கே ஒரு குளம் வந்து தூர்ந்து போயிடுச்சு, பெரிய குளம். ஏற்கனவே அந்த வரலாறு தான் தெரியுமில்ல, அந்த திருநீலகண்டர் மனைவி கையை பிடிச்ச கோயில் பெரிய குளம், நல்ல ஒரு பத்தடி ஆழமாக இருந்தது, ஒரு நாலு அடி தான் இருக்குது, இது தூர்ந்து போயிடுது, இது ஏதாவது பண்ணணும், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், இங்கே வந்துட்டு மட்டும் போகணுன்னாரு. என்கிட்ட வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்துட்டு மட்டும் போகணுன்னாரு. அப்புறம் நான் வரேன்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே உள்ள பெரியவர்கள்லாம் வந்து பண்ணி அந்த ட்ரஸ்டியெல்லாம் வந்து ஈடுபாடுபடுத்தி அப்புறம் அன்றைக்கி ஒரு பேசி தீர்த்தோம்னா அப்புறம் இவரு முன்னெடுத்து சென்ற முயற்சியால் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன்ல அப்போ இருந்த ஒரு சேர்மன் அவர் நகரத்தாராக இருந்து அமைஞ்சு விட்டார். அவங்கள்ட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பண்ணி அப்புறம் ஊர் மக்கள் அவங்களெல்லாம் வந்து பங்களிப்பு செய்து அந்த குளத்தை தூர் எடுத்தார். அப்புறம் வந்து அந்த ஒரு கரை வந்து கீழே விழுந்தோன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தப்போ அதுக்கு எத்தனை கோடிங்க அது? நிறைய தொண்ணூத்தொம்பது லட்ச ரூபா. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கிராண்டை வந்து பண்ணி அந்த கோயில் அதுக்கு வந்து முன்னெடுத்து சென்றவர் இவர். இன்றைக்கு மூலம்னு ஒன்று பார்க்கணும்ல, ஒருத்தர் முன்னெடுத்து சென்றதால தான் அந்த நிகழ்வு நடந்தது. அந்த பெருமைக்கு உரியவர். திருவாரூர் தேர், இவர் எங்கெங்கெல்லாம் போறாருன்னு யாருக்குமே தெரியாது. திருவாரூர் தேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குங்குமப்பூ மாலை எத்தனை ரூபா அதுங்க? குங்குமப்பூ மாலை வந்து அந்த காலத்தில் போட்டுருக்காங்க, பழைய காலத்தில் விட்டுட்டாங்களாம். அப்புறம் அது ஏதோ சொன்ன உடனே இதுக்காக உள்ளவர்களை வந்து ஆர்வலர்களை எல்லாம் அவங்கள்ட்ட பிடிச்சி கிடிச்சி அன்னைக்கு தேரில் போய் அன்னைக்கு இப்போ வந்து இந்த குங்குமப்பூ மாலையை அதை போட செஞ்சு
குடிக்கிற மாதிரி வச்சிருக்கா? குடிக்கிற மாதிரி
அப்பாட்டா இருக்கு.
அதுக்கப்புறம் ஒரு காப்பு அந்த இதில் ஒரு அமைப்பு, அந்த இதுலேயே தியாகராஜருக்கு ஒரு காப்பு அமைப்பு எல்லாமே இவர் தான் செஞ்சது. அதனால இது என்னென்ன செய்யறாருன்னு தெரியாது. அப்புறம் தெரியுது புறாவடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம
தண்ணி தண்ணி.
என்ன ஒரு திருவிடைக்கழி ஆண்டுதோறும் வந்து சிதம்பரத்துலேருந்து ஒரு நடைப்பயணமாக வருவாங்க. பல ஊர்களில் வராங்க. இவங்க ஆரம்பிச்ச உடனே பல ஆண்டுகளாக நடந்து வருது. அதுக்கு வந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு கிட்டத்தட்ட வந்து அன்பர்களை எல்லாம் கூட்டி ஒரு அன்னதானம் வர்றவங்களுக்கு வழியில் வர்றவங்களுக்கு அது போல இன்னும் எவ்வளவோ பணிகள். இப்போ இவங்க ரெண்டு பேரும் செஞ்சதை நான் எனக்கு வந்து என்னுடைய நோக்கத்திலே, என்னுடைய கவனத்திலே, என்னுடைய இப்போ நான் பேசும்போது நினைவில் இருந்த அளவுக்கு தான் சொல்கிறேன் வழி. அது அதை விட இல்லாமல் இதெல்லாம் செய்யறதுக்கு இல்லறத்தில் வந்து இல்லறத்தில் வந்து ஆணி வேறாக இருக்காங்க இல்லையா, அவர்கள் ரெண்டு பேரும் வந்து இவங்கெல்லாம் ஏங்க இப்படி செலவு பண்ணுறீங்க, ஏங்க இந்த கோயிலுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க, அஞ்சு பவுன் நகை எடுத்து போடலாம்னு சொல்லாமல, அளவுல அந்த அம்மாவும் சொல்லலாம்ல. இதுதாங்க பெரிய விஷயம். முக்கியமாக பாராட்டப்பட வேண்டியவர்கள் இவர்கள் தான். அவர்கள் யார் வந்து இல்லறத்தின் வேறாக இருந்திருந்து இல்லறத்தை நடத்தி அமைதியாக அந்த பணிகளை எல்லாம் அவர் செய்வதை பார்த்து அதையும் பார்த்து கழிக்கக்கூடிய இந்த இந்த பெண்மணிகளும் இங்கே வந்து பாராட்டக்கூடியவர்கள். அதனால அவர்களையும் நீங்கள் வந்து அழைத்து வர வேண்டும். நாங்கள்லாம் உங்களெல்லாம் பாராட்டி நாங்கள் ஒரு புண்ணியத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி சொன்னேன். எல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் வேறு அடுத்தடுத்த ஆண்டுகளில் பண்ணலாம். யார் வந்து அந்த இறைவன் திருவுளம் பற்றி அழைக்கிறாரோ அவர்கள் தான் இங்கே அழைக்கப்படுகிறார்கள். வந்து நம்முடைய நோக்கத்துக்கெல்லாம் வந்து அழைக்கப்படுறதில்லை. தன்னுடைய ஒரு நட்பு முறையிலெல்லாம் அழைக்கலைன்னா என்ன அவங்களோட பணிகளை நான் வெளியிலேருந்து பார்க்குறேன். மிக சிறப்பான பணி. ஒரு தகுதியுடையவர் தகுதியுடையவர் மலை சபையில வைத்து போற்றப்பட்டு எல்லோருக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கணுங்கிறது தான் ஒரு அறிமுகமாக இந்த உரையை சொல்கிறேன் என்று சொல்லி இந்த இந்த மன்றம் இன்னும் மேலும் மேலும் வந்து சிறந்து வளரணும். இங்கே உள்ளூரில் வந்து எல்லாரும் பேரையும் என்னால் சொல்ல முடியாது. எல்லாரும் வந்து ஆணி வேராக வந்து இருந்து அவருக்கு இந்த மன்றத்தை செயல்படுத்துவதற்கு பல்வேறு இடர்பாடுகள் அவருக்கு வந்த போதெல்லாம் வந்து தோள் கொடுத்து இந்த ஒற்றுமையாக இருந்து இதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த திருப்பணி இந்த அளவுக்கு சிறப்பாக நடந்திருக்கிறது என்றால் முப்பத்தோரு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இந்த ஆலயத்திலே வந்து சுழன்று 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 வந்து வழிபாடு நடத்திய அந்த ஒரு விளைவுதான் இன்றைக்கு இந்த அளவுக்கு சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. எல்லோரும் எல்லா நலனும் இறையருளால் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.